வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசாங்கம் நான்கு தொழிலாளர் நல சட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்தியுள்ளது. இவற்றுள் ஒன்றான Industrial Relations Code twenty twenty தொழில் உறவுகள் சட்டம் இருபது இருபதினுடைய சில பிரிவுகளை பற்றி நாம் கடந்த இரு உரைகளில் பார்த்தோம். இந்த உரையில் இந்த சட்டத்தின் அத்தியாயம் இரண்டினை பற்றி நாம் விரிவாக காணலாம். The Industrial Relations Code twenty twenty Chapter two Bipartite Forums, இருதரப்பு குழுக்கள் பற்றி இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன இருதரப்பு குழுக்கள் அப்படின்னு கேட்டால், ஒன்று பணிக்குழு எனப்படுகின்ற ஒர்க்ஸ் கமிட்டி, இன்னொன்று குறைதீர் குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற கிரீவன்ஸ் ரெட்ரசல் கமிட்டி. பணிக்குழு என்றால் என்ன அப்படிங்கிறது பற்றி பிரிவு மூன்று சொல்கிறது. பிரிவு மூன்று ஒன்னுல பணிக்குழு எங்கே அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு தொழில் நிறுவனத்தில் நூறு அல்லது நூற்றுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தால், அல்லது கடந்த பன்னிரண்டு மாதங்களில் என்றாவது ஒரு நாளில் நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு தொழில் நிறுவனத்தில் பணியில் இருந்திருந்தால் அந்த நிறுவனத்தில் ஒரு ஒர்க்ஸ் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும், ஒரு பணிக்குழு அமைக்கப்பட வேண்டும். இது யார் சொல்வது அப்படின்னு கேட்டாக்க, சம்பந்தப்பட்ட அரசாங்கம் ஒரு பிரத்யேக ஆணையின் மூலம் இந்த பணிக்குழுவை உங்களுடைய நிறுவனத்தில் அமையுங்கள் என்று சொல்லி அந்த நிறுவனத்திற்கு ஆணை பிறப்பிக்கலாம். ஸோ அந்த பணிக்குழுவை அமைப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிவிக்கலாம். ஸோ ஒரு குழுவினை அமைக்கும் பொழுது அந்த குழுவில் பைபார்டைட் ஃபாரம்னு சொல்றோம் இல்லையா, அதனால தொழிலாளர் தரப்பு உறுப்பினர்களும் இருப்பார்கள், நிர்வாக தரப்பு உறுப்பினர்களும் இருப்பார்கள். இவ்வாறு தொழிலாளர் தரப்பு உறுப்பினர்களும் நிர்வாக தரப்பு உறுப்பினர்களும் இருக்கும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் இதில் பங்கு பெறுகின்ற நிர்வாக தரப்பு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தொழிலாளர் தரப்பு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கக்கூடாது. அதாவது தொழிலாளர் தரப்பு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக இருக்க வேண்டும். தொழிலாளர் தரப்பில் பங்கேற்கும் உறுப்பினர்களை எங்கிருந்து தெரிவு செய்வது என்று கேட்டால், அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களிலிருந்து தான் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவது அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிரிவு ஒன்பதில் பின்னாடி வருகிறது. அதுல கூறப்பட்ட முறைப்படி அந்த நிறுவனத்திலே ஒரு தொழிற்சங்கம், பதிவு செய்யப்பட்ட ஒரு தொழிற்சங்கம் ஏதாவது அங்கே செயல்பட்டு கொண்டிருந்தால் அதனுடன் ஆலோசித்து அவர்களுடைய ஊழியர்களுடைய பிரதிகளை தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்து இந்த ஒர்க்ஸ் கமிட்டிக்கு அனுப்பலாம். நிர்வாக தரப்பு அவங்களுடைய உறுப்பினர்களை இதில் நியமிக்கும். இந்த பணிக்குழுவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, முன்பு இருந்த அந்த Industrial Disputes Act nineteen forty seven அதுல என்ன நோக்கங்கள் இருந்ததோ அதே நோக்கங்கள் தான் இங்கேயும் இருக்கு. ஸோ பணி வழங்குவோருக்கும் ஊழியர்களுக்கும் இடையே அமைதியை நிலைநாட்ட வேண்டும். அவர்களுக்கு இடையே ஒரு நல்லுறவை உருவாக்க வேண்டும். அந்த நல்லுறவு தொடர்ந்து நீடிக்கின்ற வகையிலே அதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஊக்குவித்தல் மற்றும் எடுத்தல் ஆகியவை செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு இடையில் ஏதாவது பொதுவான விஷயங்கள் இருந்தால் அவற்றை பற்றி கருத்து தெரிவித்தல் அல்லது இத்தகைய விஷயங்கள் குறித்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அவற்றை சமன் செய்தல், அதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்வது ஆகிய இது எல்லாம் பணிக்குழுவினுடைய பணிகள் அல்லது நோக்கங்கள் ஆகும். So what is the dynamics of works committee அப்படின்னு கேட்டா, in any industrial establishment in which one hundred or more workers are employed or have been employed on any day in the preceding twelve months, the appropriate government may require the employer by order to form a works committee. So worker representation ensures workers have equal or greater representation. Selection process: workers are chosen in consultation with the trade unions. Duty of the committee is promoting amity and resolving differences between the management and the workers. பிரிவு நான்கு கிரீவன்ஸ் ரெட்ரஸல் கமிட்டிஸ் பற்றி பேசுகிறது. குறை தீர் குழுக்கள் பற்றி பேசுகிறது. ஒர்க்ஸ் கமிட்டி ஒன்றே ஒன்று தான் இருக்க முடியும். ஆனால் குறைதீர் குழுக்கள் ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்கலாம். ஒர்க்ஸ் கமிட்டி வந்து நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிகின்ற ஒரு நிறுவனத்தில் அமைக்கப்பட வேண்டும். குறைதீர் குழுக்கள் இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் ஒவ்வொரு தொழில் நிறுவனத்திலும் அமைக்கப்பட வேண்டும். குறைதீர் குழுக்கள் எதுக்கு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டால், ஒரு தனிநபர் ஒருவருக்கு ஏற்படுகின்ற ஒரு குறையினால் ஒரு தொழிலால் சச்சரவு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த சச்சரவை தீர்த்து வைப்பதற்காக ஒரு கிரீவன்ஸ் ரெட்ரஸல் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும். இது பிரிவு நான்கு ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறைதீர் குழுவில் யார் யார் உறுப்பினர்களாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டா, ஒர்க்ஸ் கமிட்டியில் இருந்த மாதிரியே தொழிலாளர்களுடைய தரப்பிலிருந்தும் நிர்வாக தரப்பிலிருந்தும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படலாம். இவர்கள் இங்கே சம எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். தொழிலாளர்களின் பிரதிநிதிகள் பரிந்துரைக்கப்பட்ட முறையின்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். குறை தீர்க்கும் குழுவின் தலைவர் எப்படி யாரு அப்படின்னு கேட்டாக்க, நிர்வாக தரப்பு உறுப்பினர்கள் அல்லது தொழிலாளர் தரப்பு உறுப்பினர்கள் இவர்களிலிருந்து சுழற்சி முறையில ஒரு ஆண்டுக்கு இந்த பக்கத்துல இருந்து ஒரு ஆண்டுக்கு தொழிலாளர் பக்கத்துல இருந்து அப்படி மாறி மாறி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். குறை தீர்க்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை பத்துக்கு மேல் போகக்கூடாது. மொத்தம் பத்து பேர் தான் இதுல இருக்க முடியும். குறை தீர்க்கும் குழுவில் பெண்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். எப்படி பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டா, அந்த தொழில் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற மொத்த பெண்களின் எண்ணிக்கை அது வந்து மொத்த ஊழியர்களுடைய எண்ணிக்கை என்ன விகிதாச்சாரத்தில் இருக்கிறதோ அதே விகிதத்துல குறைதீர்க்கும் குழுவிலேயும் பெண்கள் இருக்க வேண்டும். உதாரணமா நூறு தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அதுல இருபது பேர் பெண்கள் அப்படின்னா நூற்றுக்கு இருபது இல்லையா? அப்ப இருபது விழுக்காடு. அப்ப இந்த கிரீவன்ஸ் ரெட்ரஸல் கமிட்டிலையும் மொத்தம் இருபது பர்சன்ட் பெண்கள் இருக்க வேண்டும். இப்போ ஒரு தொழிலாளருக்கு ஒரு பிரச்சனை உண்டாகி இருக்கிறது, அதுல இருந்து ஒரு சச்சரவு உருவாகி இருக்கிறது அப்படின்னா அந்த சச்சரவு எந்த தேதியில உருவாச்சோ, எந்த நாள்ல உருவாச்சோ அந்த நாளிலிருந்து ஓராண்டு காலத்திற்குள்ளாக இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இதை நீங்கள் எனக்கு தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறை தீர்க்கும் குழுவிடம் அவர் தன்னுடைய விண்ணப்பிக்க விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த குறை தீர்க்கும் குழு கிரீவன்ஸ் ரெட்ரஸல் கமிட்டி முப்பது நாட்களுக்குள்ளார தன்னுடைய நடவடிக்கைகளை முடித்துக் கொள்ளலாம். விசாரணை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, அது எல்லாத்தையும் வந்தவங்க முப்பது நாளில் அவர்கள் முடித்துக் கொள்ளலாம். குறைதீர் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தின் மீது குழுவின் பெரும்பான்மை உறுப்பினர்களின் கருத்தை அடிப்படையாக கொண்டே முடிவு எடுக்கப்பட வேண்டும். ஸோ பத்து உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் ஒரு ஆறு உறுப்பினர்கள் அவர்கள் என்ன கருத்து சொல்கிறார்களோ அந்த அடிப்படையில் தான் முடிவு எடுக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு பத்து உறுப்பினர்கள்ல மூன்று பேர் ஒரு விதமான கருத்தையும், மூன்று பேர் இன்னொரு விதமான கருத்தையும், நான்கு பேர் இன்னொரு விதமான கருத்தையும் தெரிவித்தால் அப்ப இங்க எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மெஜாரிட்டி அப்படின்னு சொல்றதுலயும் அந்த ஒர்க்கர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள மெஜாரிட்டி சொல்லணும். ஒர்க்கர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சுல குறைந்தபட்சம் மூணு பேராவது ஒரு கருத்தினை சொல்லியிருக்க வேண்டும். அந்த கருத்து அது வந்து திரும்ப அந்த பத்து பேர்ல மெஜாரிட்டியால ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் அந்த முடிவினை அவர்கள் எடுக்க முடியும். இல்லை என்றால் குறைதீர் குழுவினால் எந்த முடிவுக்கும் வர இயலவில்லை என்று கருதப்படும். நான்கு புள்ளி எட்டு துணை பிரிவு ஆறில் கண்டுள்ளபடி குறைதீர் குழுவின் முடிவினால் ஒரு ஊழியர் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது அக்குழுவினால் ஊழியரின் குறை குறித்த காலத்திற்குள் தீர்க்கப்படவில்லை என்றாலோ குறைதீர் குழு தனது முடிவை வழங்கிய நாளில் இருந்து அறுபது நாள்களுக்குள் அல்லது துணைப்பிரிவு ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ள காலம் முடிவடைந்த நாளில் இருந்து அறுபது நாள்களுக்குள் ஊழியர் தான் உறுப்பினராக இருக்கும் தொழிற்சங்கத்தின் மூலம் சமரச விண்ணப்பம் ஒன்றை பரிந்துரைக்கப்பட்ட முறைப்படி சமரச அதிகாரிக்கு அனுப்பி வைக்கலாம். இது பிரிவு நான்கு எட்டில் சொல்லப்படுகிறது. நாலு புள்ளி ஒன்பது பணி வழங்குனர் ஒருவர் தம்மிடம் பணிபுரியும் ஊழியர் ஒருவரை பணியிலிருந்து விடுவித்தாலோ நீக்கினாலோ ஆட்குறைப்பு செய்தாலோ ரிட்ரென்ச்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாலோ அல்லது வேறு விதமாக ஊழியரின் சேவையை முறித்து கொண்டாலோ அத்தகைய விடுவித்தல், நீக்கல், ஆட்குறைப்பு அல்லது சேவை முறிப்பு ஆகியவற்றின் காரணமாக ஊழியருக்கும் பணி வழங்குனருக்கும் இடையில் எழுகின்ற சச்சரவு தொழில் சச்சரவாக கருதப்படும். வேறு எந்த தொழிலாளரோ அல்லது தொழிற்சங்கமோ இதில் ஒரு தரப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தனிநபருக்கும் நிர்வாகத்திற்கும் ஏற்படுகின்ற ஒரு தொழில் சச்சரவு இது. நான்கு பத்து இப்போ ஒரு ஊழியர் சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தின் சமரச அதிகாரியிடம் ஒரு விண்ணப்பத்தை அளிக்கிறார். அதனை அளித்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகிவிட்ட பிறகு சச்சரவை தீர்த்து வைக்க வேண்டி துணை பிரிவு ஐந்தில் குறிப்பிட்டுள்ளது போல தீர்ப்பாயத்திடம் முறையிடலாம்.
அத்தகைய விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்ட தீர்ப்பாயம் அந்த விண்ணப்பம் எவ்வளவு நாட்களுக்குள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி அதை தீர்த்து வைக்க வேண்டும். நான்கு புள்ளி பதினொன்று பிரிவு ஒன்பதில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியில் இருந்து விடுவித்தல், நீக்கல், ஆட்குறைப்பு அல்லது சேவை முறிப்பு போன்றவை நடந்த நாளில் இருந்து இரண்டு ஆண்டுகள் முடிவதற்குள் பிரிவு பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பம் தீர்ப்பாயத்திடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதுதான் இந்த சட்டத்தில் இரண்டாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பைபார்டைட் ஃபாரம்ஸ் பற்றிய விஷயங்கள். இதற்கு அடுத்த அத்தியாயத்தில், அதாவது அத்தியாயம் மூன்றில் தொழிற்சங்கங்கள் பற்றி இந்த சட்டம் கூறுகிறது. அவற்றை பற்றிய விஷயங்களை நாம் அடுத்த உரையில் காணலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.